அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவோட உங்களை சந்திப்பது மிச்ச சந்தோஷம். இன்றைக்கி வந்து இந்த ஸ்ரீலங்காவில் இந்த வறுத்த கோதுமை மாவு புட்டு, அது மணக்க மணக்க இந்த கோதுமை புட்டு சாப்பிட ஆசை உள்ளவங்க, விருப்பம் உள்ளவங்க, அடுத்து வந்து அவங்களுக்கு இந்த புட்டு சாப்பிடணும் அதை செய்கிற முறை தெரியாமல் நீங்கள் இந்த வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ போகிறதுக்கு முதல்ல புதுசாக பார்க்குற மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை அழுத்தி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் வர வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள் போகலாம். அதோட அந்த புட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கான ஒரு கறியும் இதில் சேவ் பண்ணிக்கிறேன். இந்த கறி இருந்தாலே இந்த இறைச்சி கறி, மீன் கறி எதுவும் தேவையில்லை. இந்த கறி ஒன்றே போதும். சின்ன பிள்ளைகளும் கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த கறியை ஊற்றி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். முதல்ல வந்து கோதுமை மாவு எடுத்துக்கணும். கோதுமை மாவு எடுத்து நாங்கள் நல்லா என்னப்படி சலிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லா பூச்சி வண்டுகள் எதுகள் இருந்தாலும் எங்களுக்கு நீக்கிடலாம். இப்போ இது நல்லா நாங்கள் சலிச்சு எடுத்துக்கணும். சலிச்செடுத்த பிறகு இதை நீங்கள் அடுப்பில் வச்சு ஒரு சட்டியை வச்சுக்கோங்க. சட்டியில் நல்லா சூடாகணும். சூடாகின பிறகு நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. வச்ச பிறகு இந்த மாவை போட்டு கூடுதலான மாவு போட்டு வேணாம், கொஞ்சமாக போட்டுக்கணும். ஒரு ரெண்டு கரண்டி இல்லாட்டி மூணு கரண்டி மாதிரி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மாவை நாங்கள் வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாவு வந்து நல்லா வறுபட்டு வர நல்ல ஒரு மணம் வரும். அடுத்து வந்து இந்த கலரும் கொஞ்சம் மாறி வரும். இப்போ வெள்ளை கலராக இந்த மாவு வந்து ஒரு லைட் எல்லோ கலரில் வரும். உங்களுக்கு நான் வித்தியாசத்தை காட்டுறேன். வறுத்த மாவுக்கும் வறுக்காத மாவுக்கும் இப்படி ரெண்டு கலர்லேயும் உங்களுக்கு பார்த்தா விளங்கும். இந்த மாவு வறுக்கிற ப்ரொசர் தான் கொஞ்சம் கூட, ஏண்டா கொஞ்சம் கால் வலிக்க நின்று கொஞ்சம் மாவு வறுக்கணும். அடுத்து மாவை வறுத்து எடுத்துட்டா புட்டு செய்தது லேசி. இப்போ வறுத்த மாவை வந்து நாங்கள் நல்லா இன்னொரு மட்டும் சலிச்சு எடுத்துக்கணும். அதில் சின்ன கப்பிகள் மாதிரி இருக்கும், சின்ன சின்ன கட்டிகள் மாதிரி மாவு வறுபட்டத்தால். இப்போ நாங்கள் எப்படி சலிச்சு எடுக்கிற டைமுக்கும் அந்த கப்பி வந்து அப்படியே மாவு வரையில அப்படி தங்கி நிற்கும். இதை வந்து நாங்கள் ஒரு டம்ளரால் சரி, ஒரு இதால் சரி, கூலிங் கிளாஸ் எது சரி, இப்படி நான் காட்டுற மாதிரி நீங்கள் மாவை இந்த கட்டியெல்லாம் நல்லா மாவை தூளாக்கி வச்சு எடுத்துடுங்க. எடுத்தப்புறம் திரும்பவும் இதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிட்டேன். இதுக்கு வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கணும். நல்லா பழுத்த தேங்காய் இல்லாமல் ஒரு ஓரளவு பச்சை தேங்காய் எடுத்துக்கோங்க. துருவின தேங்காய் எண்ணெய் அப்படி போட்டுக்கணும். போட்டு இப்போ ஒரு ரெண்டு கப் மாவுக்கு ஒரு முக்கால் கப் இல்லை சாரி ஒரு ஒன்றரை கப் மாதிரி தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு இதோட வந்து உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்த பிறகு இது நல்லா கலந்து விட்டுக்கணும். நீங்கள் கையாலே கலந்து விட்ட பிறகு இந்த தண்ணி வந்து பச்சை தண்ணி தான். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அப்படி தண்ணியை தெளித்து நீங்கள் மாவு புட்டுக்கு எப்படி மாவு குழைக்கிறோ அது போல் நீங்கள் குழைச்சி எடுத்துக்கணும் மாவை.
இந்த புட்டை செய்கிறதுக்கு உங்களுக்கு சின்ன எப்படி குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க கீழ் பகுதிக்கு. அதுக்கு மேலே இந்த புட்டு மாவை சேர்த்து நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணாமைக்கு மேலால் அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அழுத்திக்கோங்க. அழுத்தின பிறகு இதை அப்படியே திருப்பி போட்டு கையில் எடுத்துடுவேன். இதை எடுத்த பிறகு நான் வந்து ஸ்டீமரில் தான் நான் வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை வந்து நான் ஸ்டீமரில் அப்படியே வச்சுட்டேன். வச்ச பிறகு நாங்கள் இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கணும். லேசான முறை தான் இந்த புட்டு செய்கிறது. நீங்களும் ஒரு முறை இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள் இதே முறையில். திரும்பவும் அதே போல் தான் இன்னொரு முறையும் அப்படி தேங்காய் துருவல் போட்டு அதுக்கு மேலே புட்டு மாவை போட்டு இன்னும் ப்ரெஸ் பண்ணி அதை அப்படியே புட்டு மாதிரி செஞ்சு எடுத்துட வேண்டியதுதான். நாங்கள் சின்ன காலத்தில் எப்படி புட்டு சுட்டும் சிரட்டையில் மண் போட்டு புட்டு சுட்டுப்போம், அது போல் நினச்சிக்க வேண்டியதுதான். புட்டு சின்ன எப்படி செஞ்ச போகிறோம் நாங்கள் இதே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கணும். இதெல்லாம் செஞ்சு அப்படியே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் மாதிரி வேக வச்சுட்டேன். அது வேகும் வரைக்கும் இப்போ கறியை செஞ்சு எடுத்துக்கணும். இந்த கறிக்காக வந்து முக்கியமாக மாசி எடுத்துக்கணும். மாசி, தக்காளி, பெரிய வெங்காயம், சின்ன மிளகாய், பெரிய மிளகாய் சேர்த்துக்கணும். சேர்த்த பிறகு இதெல்லாம் ஒரு சட்டியில் சேர்த்துட்டேன். சேர்த்த பிறகு இதுக்கு வெந்தயம் கால் டீஸ்பூன், அதோட மஞ்சள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கணும். அதோட மிளகாய்த்தூள் வந்து ஒரு பிஞ்ச் சேர்த்துக்குவோம், மிச்சம் சேர்க்க தேவையில்லை. ஏன்னா இது ஒரு பால் கறி மாதிரி தான். அதோட மல்லித்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கணும். சேர்த்த பிறகு தேவையான உப்பு, அதோட வாசத்துக்காக கருவேப்பிலை சேர்த்து இதோட வந்து தண்ணிப்பால் சேர்த்துக்கொள்ளலாம், இல்லைன்னா உங்களுக்கு தண்ணியும் சேர்த்துக்கொள்ளலாம். எது வேண்டாலும் சேர்த்து இதை அப்படியே மூடி போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். இதுக்கு புளிக்காக ஒன்றும் சேர்க்கல, ஏன்னா பெரிய பழுத்த தக்காளி ரெண்டு சேர்த்ததால். இப்போ இது வேகும் வரைக்கும் இப்போ புட்டும் வந்து நல்லா ஆவி போட்டு இன்னும் இப்படி வெந்து வருது. இந்த வேகிற டைமுக்கு நல்ல ஒரு மணம் வரும். இப்போ இதை அப்படியே இறக்கி எடுத்துட்டேன். இப்போ இதுலேருந்து இறக்கி நான் பிளேட்டுக்கு எடுத்து அப்படியே அதே மாதிரி வச்சுட்டேன். அது வச்சுட்ட பிறகு மற்றதெல்லாம் அப்படி அப்படியே நான் புட்டை சுட்டு எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து கறி வந்து நல்லா வெந்து வருது. இப்போ இதுக்கு வந்து நாங்கள் தேங்காய் பால் ஊற்றி கொள்ளணும். தேங்காய் பால் வந்து நல்லா கட்டி தேங்காய் பால் புழிஞ்சி வச்சுக்கணும். முதலாம் பால், ரெண்டாம் பால் வேறையாக. புட்டு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு கலரினாகும். அடுத்து வந்து நல்ல ஒரு ஷேப்லேயும் புட்டு இருந்துச்சு. இப்போ கறி வந்து தண்ணிப்பால்லே வந்து நல்லா வற்றி வந்துட்டுது. இப்போ இதுக்கு நாங்கள் தலைப்பாலை ஊற்றி இறக்கிக்கணும். நாங்கள் தலைப்பால் ஊற்றுற டைமுக்கும் வந்து அந்த திரளாமல் இருக்கிறதுக்கு கறியை என்ன செய்யணும்னு பார்ப்போம். தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், இந்த பிகினர்களுக்கு தெரியும். அவங்களுக்காக இதே இன்னொரு முறை சொல்கிறேன். இப்படி தேங்காய் பால் ஊற்றின பிறகு நாங்கள் என்ன எப்படி அகப்பையாலே என்ன இப்படி கலந்துட்ட பிறகு இந்த அப்படி ஊற்றிக்கணும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து, இப்போ எனக்கு உப்பு கொஞ்சம் போதாமிச்சு நான் திரும்ப ஊற்றிட்டேன்னு ஊற்றின பிறகு அது கொதி வரும் வரைக்கும் இன்ன இப்படி தான் கலந்துட்டுட்டே இருக்கணும், மூடப்படாது. நாங்கள் இப்போ இந்த கறி இறக்கின பிறகும் மூடி போட்டு மூடிட வேணாம். இன்னும் அப்படியே கொஞ்சம் ஆற வச்சோணும். அப்போ அந்த கறி வந்து நல்லா திரளாமல் நல்லா இருக்கும். இது வந்து புட்டுக்கு மட்டுமில்லை, இடியாப்பம், ரொட்டி, ஒயிட் ரைஸோடையும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டான கறி.
இது வந்து உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர்களுக்கும் இந்த கறியோடு உங்களுக்கு இந்த புட்டை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நான் ஒரு புட்டுக்கு இந்த கறியை ஊற்றுகிறேன் பாருங்கள். நாங்கள் இவ்வளோ தான் புட்டு கறி ஊற்றினாலும் புட்டுக்கு வந்து கறி வந்து கூடுதலான அளவு தேவை. அப்போ நாங்கள் இந்த கறி யானங்களை கொஞ்சம் கூடுதலாக வச்சுருந்தா சரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்க. முக்கியமாக புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.